கோவை மாநகர் மாவட்ட திமுக செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான நா. கார்த்திக் அவர்களின் வழிகாட்டுதலில் கோவை மாநகர் மாவட்டம் பீளமேடு பகுதி-3 பகுதி செயலாளர் சேரலாதன் அவர்கள் தலைமையில் வார்டு செயலாளர்கள் மணிகண்டன், சிவகுமரன் ஆகியோரின் முன்னிலையில் மாவட்ட ஆதி திராவிடர் நலக்குழு அமைப்பாளர் டெம்போ சிவா, மாவட்ட அறங்காவலர் குழு உறுப்பினர் தனபால், கழக நிர்வாகிகள், கழக உடன்பிறப்புகளுடன் அருந்ததியர் மக்களின் கோரிக்கையை ஏற்று முத்தமிழறிஞர் செம்மொழி காவலர் தலைவர் கலைஞர் அவர்களின் வழிகாட்டுதலில் கடந்த 2009ஆம் ஆண்டு அருந்ததியர் மக்களுக்கு 3% உள் இட ஒதுக்கீடு மசோதாவை தாக்கல் செய்து உச்சநீதிமன்ற வழக்கில் உறுதுணையாய் இருந்து அருந்ததியர் மக்களின் சமூக நீதியை உறுதி செய்த திராவிட மாடல் அரசின் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் கழகத் தலைவர் அவர்களுக்கு நன்றி தெரிவித்து பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கினார்கள். இந்நிகழ்வில் ஆதித்தமிழர் பேரவை மாநில செயலாளர் ரவிக்குமார், மாநகர் மாவட்ட ஆதிதிராவிட நலக்குழு அமைப்பாளர் டெம்போ சிவா, பகுதி துணைச் செயலாளர் மில் தண்டபாணி, பகுதி பொருளாளர் ரங்கநாதன், மாவட்ட பிரதிநிதி சின்னசாமி, செந்தில்குமார், ராசு, ரங்கநாதன், கருணாகரன், பக்தவச்சலம், மேகநாதன், ஆனந்தன், கிருஷ்ணன் மற்றும் பொதுமக்கள் திரளானோர் கலந்து கொண்டனர்.
இதுக்கு வந்து அந்த 3 விழுக்காடு வந்து செல்லுபடியாகும். இது வாமா.
அப்படி சொல்லிடுங்க, உங்களுக்கு சொல்லிடுங்க உங்கள்கிட்ட.
அருந்ததியர் உள்ஒதுக்கீடு வந்து இன்னைக்கு உச்சநீதிமன்றம் தீர்ப்பளிச்சிருக்கு. பட்டக்கார நீதிமன்றம் தீர்ப்பளிச்சிருக்குது. இன்னைக்கு அருந்ததியர் சமுதாயத்துக்கு வந்து 3 விழுக்காடு செல்லுபடியாகும். இடஒதுக்கீடு தலைவர் கொடுத்தாருல்லங்க. ஆமா, அதுக்காக சரிங்களா?
அக்கா வாங்க, நீங்க வாங்கிக்காங்க. இருங்க இல்லையா, வாசல்ல இருக்க, அங்கே வந்து கொடுங்க.
இன்னைக்கு என்ன டிவி பாத்தியா?
நான் ஒரு சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட்டு 3% ரிசர்வேஷன் வந்து செல்லுபடின்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட், அதை செலிப்ரேட் பண்ணுறதுக்காக.
ஜட்ஜ்மெண்ட் இன்னைக்கு அதுக்காக கொடுக்குறேங்க. இன்னைக்கு கொடுத்துருக்குறாங்க சார். அதுக்காக ஒரு செலிப்ரேட் பண்றதுக்காக thanks sir.
Okay, thank you.
ஆமா, அதுக்காக வெளியாளுக்கு தெரியாது. ஓகே,
அருந்ததியர் உள்ஒதுக்கீடு 3% உச்ச நீதிமன்றத்திலிருந்து பிஜேபிக்காரன் வந்து சட்டமன்றத்தில் கேஸ் போட்டிருந்தான்.
உள்ஒதுக்கீடு வந்து இன்னைக்கு தீர்ப்பு கொடுத்துருக்குறாங்க, செல்லுபடி ஆகும். அதுக்காக தடை போட்டாங்க. அதை வந்து இன்னைக்கு நம்ம உழைச்சு நம்ம மக்களுக்கு
நம்ம ஸ்டாலின் வந்து உடச்சி கேஸ் வாங்கியாச்சு. அதை எக்ஸ்ட்ரா நமக்கு ஒதுக்கீடு கிடைக்கும், வேலை வாய்ப்புல, படிப்புல எல்லாத்துக்கும்.
குழந்தை குட்டிகளுக்கு எல்லாமே நல்லா டாக்டர் ஆகிறதுக்கு படிக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே.
நம்மால் அருந்ததியரும்
சரி, ரைட் ரைட்.
ரொம்ப நன்றி.
வந்து இந்த 3 விழுக்காடு போட்டாங்கல்ல, ஆமாங்க. உச்ச நீதிமன்றத்தில் நம்ம தீர்ப்பு.